சமூக ஊடகங்களுக்கு கட்டுப்பாடு விதித்து முதல் நாடாக ஆஸ்திரேலியா சட்டம் இயற்றியது. வரும் டிசம்பர் 10ஆம் தேதி அமலாகும் இந்த சட்டத்தின்படி 16 வயதுக்கு உட்பட்டவர்கள் Facebook, Instagram, Snapchat, Threads, TikTok, X, YouTube, Reddit உள்ளிட்ட சமூக ஊடகங்களை பயன்படுத்த தடை விதிக்கப்பட்டுள்ளது. மீறினால் கடுமையான அபராதம் விதிக்கப்படும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. ஆஸ்திரேலியாவின் இந்த நடவடிக்கையை உலகின் பல நாடுகள் கவனித்து வருகின்றன. டென்மார்க் நாடும் 15 வயதுக்குட்பட்ட குழந்தைகள் சமூக ஊடகங்களை பயன்படுத்த தடை விதிக்கப் போவதாக கூறியுள்ளது. இந்நிலையில் மலேசியாவும் 16 வயதுக்கு உட்பட்டவர்கள் சமூக ஊடகங்களை பயன்படுத்த தடை விதிக்க முடிவு செய்துள்ளது. இது தொடர்பாக மலேசியாவில் தகவல் தொடர்புத்துறை அமைச்சர் ஃபாத்மி ஃபட்ஜில் கூறும்போது, இளம் வயதினரை சைபர் மோசடிகள், முறைகேடுகள் மற்றும் பாலியல் சுரண்டலில் இருந்து பாதுகாக்கும் நோக்கத்தோடு 16 வயதுக்கு உட்பட்டவர்கள் சமூக ஊடகங்களை பயன்படுத்துவதற்கு தடை விதிக்க அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. பயனர்களின் வயதை உறுதி செய்ய அடையாள அட்டை அல்லது பாஸ்போர்ட் உள்ளிட்ட ஆவணங்களை மின்னணு முறையில் பயன்படுத்துவது குறித்து ஆஸ்திரேலியா உள்ளிட்ட நாடுகள் பின்பற்றும் முறையை கடைபிடிப்பது குறித்து ஆய்வு செய்யப்பட்டு வருகிறது. அரசு அமைப்புகள் மற்றும் பெற்றோர் தங்கள் பணியை முறையாக செய்தால் மலேசியாவில் இணையதள சேவை என்பது குழந்தைகளுக்கு பாதுகாப்பானதாக இருக்கும் என தெரிவித்தார். அதே நேரத்தில் எப்போது அமலுக்கு வரும் என அவர் கூறவில்லை. 2026ஆம் ஆண்டு அமலுக்கு வரலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது.